Episode thirty eight. Arjun ரொம்ப ஆர்வமாக த்ரில்லிங்காக தன் கதையை சொல்லும்போது யாரோ அவன் தோளில் கை வைத்தார்கள். அப்போது அவன் திரும்பி பார்த்தால் அந்த கை மிக பெரிதாக இருந்தது. அதை பார்த்து அலற ஆரம்பித்தான் அர்ஜுன். ஆனால் அது ஒரு ஃபேக் கைதான். இந்த சேட்டை செய்தது வேறு யாரும் இல்லை, சந்தோஷ் தான். டேய் எரும மாடு, ஒரு நிமிஷம் என்னையே பயன்படுத்திட்டியடா, இர்ரா இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் என்று கூறி ஒரு கட்டையை எடுத்து சந்தோஷை விரட்ட ஆரம்பித்தான். அவன் அந்த இடம் முழுக்க ஓட ஆரம்பித்தான். இதை பார்த்து எல்லோரும் சிரிக்க அந்த இடமே கலகல என்று ஆனது. இதை யோசித்த சந்தோஷின் கண்கள் நிறைந்து தண்ணி வர ஆரம்பித்தது. அவன் அப்படியே சிலை போல் அமர்ந்து ஏதோ யோசித்து கொண்டிருப்பதை பார்த்த ஜனனி அவனை அழைக்க அவன், அர்ஜுன் நீ வந்துட்டியா என்று கேட்டுக்கொண்டே அவன் திரும்பினான். ஆனால் அங்கே நின்றது அர்ஜுன் இல்லை, ஜனனிதான் என்று சுதாரித்தவன் அவளை பார்த்து நீயா என்று கேட்க, என்னாச்சு சந்தோஷ், ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று கேட்க, ஒன்றும் இல்லை ஜனனி, நீயும் அர்ஜுனும் துள்ளி குதிச்சு விளையாடிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு அர்ஜுனோட ஞாபகம் வந்துச்சு, நான் அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்று கூறிக்கொண்டே அவன் அங்கிருந்து எழுந்து சென்றான். அவன் தன் அறைக்கு சென்றான். அங்கே அவன் பீரோவை திறந்து ஒளித்து வைத்திருக்கும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமை கையில் எடுத்துக்கொண்டே ஒரு இடத்தில் அமர்ந்தவன், டேய் எனக்கு ஓ ஞாபகமாகவே இருக்கு, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா. நம்ம சேர்ந்திருந்த அந்த அழகான நாட்கள் இன்னொரு வாட்டி நமக்கு கிடைச்சிடாதான்னு ஏக்கமாக இருக்குடா. ஏண்டா என்னை விட்டுட்டு போன? நான் செஞ்ச ஒரு சின்ன தப்பு உன் உயிரை பறிச்சிட்டேடா என்று கூறி அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை கட்டி அணைத்து அழ ஆரம்பித்தான். சந்தோஷ் அழுவதை தாங்க முடியாத அந்த கருப்பு உருவம் அவன் அருகில் அமர்ந்து அவனை சமாதானப்படுத்த அவன் கண்களை துடைத்து விட்டது. நான் எங்கேயும் போகலை, நான் உன் கூட தான் இருக்கேன் என்று சொல்ல அது முயற்சி செய்தது. ஆனால் பாவம் அதால் முடியவில்லை. அவன் அழுவதை தாங்க முடியாத அந்த கருப்பு உருவம் ரொம்ப கஷ்டப்பட்டது. அவன் அழுத உடனேயே அதுக்கும் அழுகை வந்தது. ஆம், இவ்வளவு நாள் சந்தோஷுடன் இருந்து அவன் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் சிரித்து கொண்டு அவன் அழும்போது கண்ணீர் துடைத்து கொண்டு அவனுடனேயே இருந்தது வேறு யாரும் இல்லை, அர்ஜுன் தான். இவர்களுடன் இருந்த அந்த நட்பு அவன் இறந்த பிறகும் அந்த நட்பு அழியாமல் அவனுடனேயே இருந்தது. அவன் ஆத்மா சாந்தி அடையவில்லை. ஏனென்றால் தன் நண்பனை தனியாக விட அதுக்கு விருப்பமில்லை.
அவன் கையில் வைத்திருந்த அந்த போட்டோவை பார்த்து பார்த்து அழுது கொண்டிருந்தான். அந்த போட்டோவில் அவர்கள் இரண்டு பேருமே ரொம்ப அழகாக சிரித்த முகத்துடன் இருந்தார்கள். அதில் சந்தோஷ் ஆஜூனுக்கு கொம்பு வைத்திருந்தான். இரண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள் அந்த போட்டோவில். ஆஜூன் இறந்ததுக்கு பிறகு சந்தோஷின் முகத்தில் அந்த சந்தோஷம் இல்லை, அப்படியே மறைந்து போயிருந்தது. அப்படியே அவன் சிரித்தாலும் அது உண்மையான சிரிப்பு இல்லை. இவர்கள் இரண்டு பேரும் ஈர் உடல் ஓர் உயிராக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு உயிர் இப்போது இல்லை. சந்தோஷ் தன் வலிகளை மறக்க தன் குரலில் ஒரு பாட்டு பாட ஆரம்பித்தான்.
ஏங்குகிறேன் நீ என் பக்கமில்லையே, உருகுகிறேன் உந்தன் ஏக்கம் தொல்லையே, ஒரு நாள் உன்னை நான் நினைத்தேன் சிரித்தேன், மறுநாள் உன்னை நான் நினைத்தேன் அழுதேனே
என்று பாட்டு பாடினான். அவன் குரலில் இருந்த சோகத்தை வைத்தே அவன் ஏதோ ஒரு வேதனையில் இருக்கிறான் என்று புரிந்து கொண்ட குடும்பத்தினர் அவனை தொல்லை செய்ய விரும்பவில்லை. ஆகையால் அவர்கள் அப்படியே அமைதியாக அங்கிருந்து சென்றார்கள். அப்போது கங்கா தன் அறையில் அமர்ந்து ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருந்தாள். அப்போது அவள் ஃபோன் ரிங்காக அவள் அதை அட்டன் செய்து ஹலோ என்று கேட்க மறுபுறத்திலிருந்து என்ன சொன்னார்கள் என்று தெரியவில்லை. அவள் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் வந்தது. உடனடியாக தன் மகன்களான அருண் மற்றும் கார்த்திக்கை வர சொன்னாள். அவர்கள் வந்த உடனேயே அவள் ரொம்ப சந்தோஷமாக, பசங்களா, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு குட் நியூஸ் இருக்கு என்று கூற இரண்டு பேரும் ஆர்வமாக கங்காவை பார்க்க, நம்ம வீட்டுக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட் வர போகிறாங்க என்று கூற, அது யார் என்று கேட்க அப்போது இனியா உள்ளே வந்தாள். அவளை பார்த்த உடனே, வா வா, நான் உனக்காக தான் காத்திருந்தேன் என்று கூறவும் அவளும் உள்ளே வந்தாள். அம்மா, யார் வரப்போறா? நீங்கள் யார் வரப்போறான்னு சொல்லவே இல்லையே என்று அருண் கேட்க, இரண்டு நாளில் உங்களுக்கே தெரிஞ்சிரும் என்று கூறி அங்கிருந்து எழுந்து சென்று பீரோவை திறந்து ஏதோ ஒன்றை தேடினாள். அதன் பிறகு தன் பீரோவில் இருந்த ஒரு மஞ்சப்பையை எடுத்து அதில் என்ன இருக்கிறது என்று வெளியில் எடுத்து காமித்தாள். அதில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது. அதை பார்த்து மூன்று பேரும் வாயை பிளந்து பார்க்க எல்லோரும் அதிர்ச்சியாக இருந்தார்கள்.
இந்த பணத்தை பார்த்தே யார் வர போகிறாங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, நானே சொல்கிறேன். பிரசாந்த் வரப்போகிறான். அவன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். இனி அவன் நமக்காக ஒர்க் பண்ண போகிறான். ஈஸியாக இருக்க போகுது நம்ம வேலை. நான் நினச்சதெல்லாம் சாதிக்க போகிறேன் என்று கங்கா கூற இனியாவை பார்த்து, இனியா, நீயும் எங்களோட பிளானில் சில விஷயங்கள் பண்ண போகிற என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து சென்றாள் கங்கா. கார்த்திக்குக்கு இது எதுவுமே பிடிக்கவில்லை. அவன் கண்டு கொள்ளவில்லை. அவள் ஒரு பைத்தியம் என்று போல் முகத்தை பாவனை செய்தான். ஆனால் அருணுக்கோ கங்கா ஏதோ ஒரு பெரிய தப்பு செய்ய போகிறாளோ என்று மனதிற்கு தோன்ற அவன் ஏதோ யோசிக்க ஆரம்பித்தான். மறுபுறம் சஞ்சனா சந்தோஷின் ரூமுக்கு செல்லும்போது அவன் ஒரு ஓரமாக அமர்ந்து ஒரு ஃபோட்டோவை கட்டி அணைத்து அழுது கொண்டிருப்பதை பார்த்தாள். சஞ்சனாவுக்கு அதை கண்டு என்னமோ மாதிரி ஆனது. அவனை பாவம் தோன்றியது. அவனை பார்த்து அவன் அருகில் சென்று, டேய் என்னடா ஆச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க என்று கேட்க அவன் அவளிடம் எதுவும் பேசவில்லை. கட்டி அணைத்து அழ ஆரம்பித்தான். அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவள் தன் தம்பியின் தலையை மெதுவாக தடவி விட்டபடியே அவனை சமாதானம் செய்ய முயற்சி செய்தாள். அவள் இந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்தே சந்தோஷை கவனிக்கத்தான் செய்கிறாள். அவனின் செயலில் நிறைய மாற்றங்கள் தெரிந்தது. அவன் முன்பு போல் இல்லை. ஏதோ ஒன்றை நினைத்து ரொம்ப வருத்தப்படுகிறான் என்று தெரிந்து கொண்டாள். என்னதான் தன் தம்பி ஏன் அழுகிறான் என்று தெரியவில்லை என்றாலும் அவன் அழுவதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்னதான் அவனிடம் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தாலும் அவனும் அவள் உயிர் அல்லவா? அவளுக்கு அவன் எப்போதுமே சிரித்த முகத்துடன் இருப்பதுதான் பிடிக்கும். இப்படி அவன் அழுது கொண்டிருப்பது அவளுக்கு என்னமோ மாதிரி கஷ்டமாக இருந்தது. அவனுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்தே அவன் நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிறான் தான். ஆனால் ஆஜூனுடன் இருந்த நாட்கள் அவன் முகத்தில் ஒரு நாள் கூட ஒரு சொட்டு கண்ணீர் வந்ததில்லை. அதற்கு அவன் அனுமதித்ததும் இல்லை. அவன் சென்ற பிறகு அவன் வாழ்க்கை அப்படியே புரட்டி போட்டு விட்டது. அவனின் வாழ்க்கையே கண்ணீரிலேயே போய்கொண்டிருந்தது. அவனின் சந்தோஷம் மீண்டும் எப்போது வரும் என்று அவளின் மனது போராட ஆரம்பித்தது. அவன் தன் அக்காவை கட்டி அணைத்து அழுது அழுது திடீரென்று அப்படியே மயங்கினான். அதை உணர்ந்த சஞ்சனா அவனை மடியில் படுக்க வைத்து அவன் முகத்தை அப்படியே பாவமாக பார்க்க ஆரம்பித்தாள். மர்மம் தொடரும்.